ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய மனிதருக்கே மோட்சம் கிடைக்கிறது. ஓர் ஆலோசனை செய்யும் சமயத்தில் நமக்கு சப்தம் உண்டாக்க முடியுமா? முடியாது. சப்தம் உண்டாக்கும் பொழுது ஆலோசனை கிடைக்குமா? கிடைக்காது. அது தவிர ஆலோசனையில் இருக்கும் பொழுது நமது பக்கத்தில் இருந்து வேறொருவன் சப்தம் உண்டாக்கினால் நாம் என்ன சொல்லுவோம்? ஏய், சப்தம் போடாதீர்கள், நான் ஒரு காரியத்தை பற்றி ஆலோசித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுவோம். அப்பொழுது ஆலோசனை சமயத்தில் யாதொரு விதத்தில் உள்ள சப்தமும் உண்டாக்க நமக்கு முடியாது. யாரேனும் சப்தம் உண்டாக்கினால் அது நமக்கு வெறுப்பாக தோன்றும். இதே போலவே மனன சமயத்திலும் யாதொரு சப்தமும் உண்டாக்க முடியாது. அப்பொழுது சப்தம் தன்னில் அடங்குகிறது. எப்பொழுது சப்தம் தன்னில் அடங்குகிறதோ அப்பொழுது மனிதராகிறோம். அப்பொழுது நம்முடைய மனம் தன்னில் லயிக்கிறது. மனம் தன்னில் லயித்த போது தானாகி தன்மயமாய் தீருகிறது. அப்பொழுது மோட்சமாகிறது. இதனால்தான் மனிதருக்கே மோட்சம் கிடைக்கிறது என்று சொல்ல காரணம். இதல்லாமல் சப்த ரூபமாய் ராக துவேஷ மத மாச்சரியாதிகளான தொழில்களோடு கூடி மிருகங்களாகிய நாம் மனிதர் என்று அபிமானிக்கிறதல்லாமல் உண்மையில் மனிதர்கள் அல்லர். மனிதராக வேண்டுமென்றால் ராகத்வேஷ முதலான தொழில்களை விட்டு முன் சொன்ன நிலைமையில் சேர வேண்டும். அதற்கு முன் ஒரு காலும் மனிதர் அல்லர், மிருகங்களே ஆகும். ஆத்ம வணக்கம்.